ஹாய் நண்பா, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Social Trend Tamil. இப்போ ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான் டிடிவி தினகரனோட லேட்டஸ்ட் பேட்டி. எல்லாரும் என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, பாஜக மத்த கட்சிகளை மிரட்டித்தான் NDA கூட்டணிக்குள்ள இழுக்குதா அப்படிங்கிறது தான். அதுக்கு நம்ம அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஒரு சூப்பரான விளக்கம் கொடுத்திருக்காரு. அவரோட ஸ்டேட்மெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, பாஜக அவங்க அதிகாரத்துல இருக்காங்கங்கிறதுக்காக மத்த கட்சிகளை அழுத்தம் கொடுத்து மிரட்டி கூட்டணியில சேர்த்துக்கிறாங்கங்கிற குற்றச்சாட்டை என்னால ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இன்னும் தெளிவா சொல்லணும்னா, கூட்டணியில சேர்றதுக்காக பாஜக அவங்க பவரை வச்சு மிரட்டுறாங்கன்னு நான் நினைக்கலன்னு ஓப்பனா சொல்லிட்டாரு. நாங்கெல்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா, அதாவது நட்பு ரீதியா தான் பேசிட்டு இருக்கோம். அது ஒரு அரசியல் பேச்சுவார்த்தை, அவ்வளவுதான்னும் விளக்கமளிச்சிருக்காரு. அதைவிட இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டும் சொல்லியிருக்காருங்க. இப்போ அதிமுகவுல பல பிரிவுகள் இருக்குல்ல, அதனால பிளவுபட்டு கிடக்கிற அதிமுகவை எப்படியாவது ஒன்னு சேர்க்கணும்னு பாஜக நினைக்குதுன்னா அதுல எந்த தப்பும் இல்லை. அது அவங்களுடைய அரசியல் எண்ணம், அதை நாம குறை சொல்ல முடியாது இன்னும் வெளிப்படையா தெரிவிச்சிருக்காரு. சோ சிம்பிளா சொல்லணும்னா, தினகரன் என்ன சொல்றாருன்னா, பாஜக கூட்டணிக்கு பேசுறது ஒரு மிரட்டல் இல்ல, அது நட்பான பேச்சுவார்த்தை மற்றும் அரசியல் முயற்சி அப்படின்னு சொல்லி இந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. ஓகே நண்பா, இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம Social Trend Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே பண்ணிடுங்க.